One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். இப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ராகு ஏதாவது பன்னெண்டு கட்டத்தில் ஒரு இடத்துல இருக்க தான் செய்யும். அந்த ராகு வந்து தனிச்சு இருக்கா, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேறொரு கிரகத்தோடு சேர்ந்து இருக்கா, அதில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகளை வச்சு பார்க்குறது. அடுத்து வந்து கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராகும் கேதும் இப்படி ரிவர்ஸில் மாறி மாறி வந்துட்டுருக்கு இல்லையா? அப்படி வரும்போது அது எந்தெந்த கிரகத்தோட சேர்க்கை பெறுது அல்லது எந்தெந்த கிரகத்தை பார்வை பெறுதுங்கிறத வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சில பலன்கள் வந்து நமக்கு நடக்கும். அது பாசிட்டிவாக இருக்கிற பட்சத்தில் பயன்படுத்திக்கலாம். அது சில சமயங்களில் பாதிப்பை ஏற்படுத்துனா அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ராகு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடங்களில் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். மற்ற இடங்கள்ல இருந்தால் நெகட்டிவான பலனை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க வேணாம். கேதுவை ஒப்பிடும்போது இது வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பை தராது. என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து அந்த கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணி விட்டுடும். அது நல்ல கிரகமாக இருந்தால் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைச்சிரும். கெட்ட கிரகமாக இருந்ததுன்னா பாதிப்புகளை அதிகமாக கொடுத்துரும். இப்போ ராகு வந்து சூரியனோட சேர்ந்து இருக்கிறதா வச்சுப்போம். இப்போ கோச்சார ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் எங்கே சூரியன் இருக்கோ அந்த இடத்துக்கு ராகு வர்றதா வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை பிறந்த ஜாதகத்தில் ராகுவோட சூரியன் சேர்ந்து இருக்கிறதா வச்சுக்குவோம். பொதுவாக அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ராகு கேது சேர்க்கை வந்து பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்காது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியனுங்கிறது ஒரு ஒளி கிரகம், அடுத்தது சந்திரனுங்கிறது ஒரு ஒளி கிரகம். அது சொல்லுவோம்ல, இது வந்து மனோகாரகன், அவர் வந்து ஆன்மகாரகன் அப்படிங்கிறனால இது இரண்டோட பார்த்திங்கன்னா இந்த நிழல் கிரகங்கள் பாம்பு கிரகங்கள் சேரும்போது பார்த்திங்கன்னா அதோட ஒளி வந்து மறைக்கப்படுகிறது. அதுதான் நம்ம கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியனோட ராகு சேரும்போது பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சத்தை கிட்டத்தட்ட வந்து அது கண்ட்ரோல் பண்ணுங்கிறதுனால உங்கள் லக்னத்துக்கு சூரியன் என்ன நிலையில் இருக்கார், அவர் எத்த இடத்துக்குரிய அதிபதிங்கும்போது அந்த பலன்களில் சின்ன சின்ன தாக்கங்களை வந்து அவர் ஏற்படுத்துவது உறுதி. அதுக்குனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கண் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கும் அந்த அவர்களுக்கும் ஜாதகருக்கும் இடையிலான உறவு முறைங்கிறது ஏதோ ஒரு வகையில் இடைவெளியோ ஒரு நெருக்கம் இல்லாமலோ இல்லை ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒட்டி போக முடியாத சூழலோ இருக்கலாம். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் ராகு காலத்தில் போய் இப்போ நாகேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவோம்ல, நாகேஸ்வர சாமி, நாகநாத சுவாமிகள்லாம் இருக்குல்ல, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள், விளக்கு போடுறது அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து ஆன்மீகத்தின் மேலே நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் கோயில் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்குமான ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து சூரியனோட ராகு சேர்ந்து இருக்கிறது ஒரு பெரிய அளவுக்கு நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறத தான் முதல்ல பார்த்துக்கணும். அதே போல் ராகுவோடு சந்திரன் சேர்ந்திருந்தால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட எல்லா கிரகங்களும் சேரும்போது வந்து அஸ்தங்கம் ஆகிடும் ஒரு குறிப்பிட்ட டிகிரியிலே. சரி, குடும்பம் வரைக்கும் சூரியனோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் ஒரு அஸ்தங்கம்னு எடுப்போம்.
சந்திரனோட எந்த கிரகங்கள் சேர்ந்தாலும் அது ஒரு யோகமாக தான் நம்ம சில இடங்களில் பார்ப்போம். பட் ராகுங்கிறது வெளிச்சத்தை மறைத்தால் கூட அந்த கிரகணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தோஷங்களை நோக்கி கொள்ளும்போது அதுக்கப்புறம் அது வந்து சில நேரங்களில் யோகமாகவே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனும் ராகும் சம்பந்தப்பட்டால், இப்போ சந்திரனை வந்து நம்ம அம்மன் அப்படின்னு குறிப்பிடுறோம், ராகுவை வந்து நம்ம நாகம் அப்படின்னு குறிப்பிடுறோம் இல்லையா? அப்போ நாகம்மன், நாகாத்தம்மன் இந்த மாதிரி கோயில்களில் போய் திங்கட்கிழமைகளில் அதுக்குரிய அந்த வேண்டுதல் வழிபாடுகளை செய்துக்கிறது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா செவ்வாய் ராகுவோட சம்மந்தப்படும் போது இந்த இடத்துல பார்க்கணும். செவ்வாய்ங்கிறது நம்ம சகோதரகாரகன் அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுத்துப்போம். அடுத்தது வந்து அது ரத்தத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு எடுக்கிறோம். ராகுங்கிறது அந்த இடத்துல போகும்போது அதை ரொம்ப ஆக்டிவேட் பண்ணிடுது இல்லையா? அப்போ அங்கே என்ன பண்ணலான்னா ரத்தத்தோட அந்த வேகமும் ரத்தத்தோட அழுத்தமும் சில பேருக்கு கூடிடும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது ரத்தத்தில் உள்ள சிவப்பணுக்களோட எண்ணிக்கையும் கூடிடும். எப்போதுமே வந்து நோய் அப்படின்னு பார்க்கும்போது மிகினும் குறையினும் நோய் செய்யும். தேவையான அளவு தேவையான பார்ட் இருந்தால் தான் நல்லதாக இருக்கும். ஒரு இடத்துல அதிகமாக போச்சுனாலும் சில நேரங்களில் சிக்கலாயிடும், ரொம்ப குறைவாக ஷார்ட்டேஜ் ஆனால் கூட ஒரு சிக்கலாயிடும் இல்லையா? இந்த மாதிரி உள்ளவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய சித்தர்கள், இஸ்லாமில் பெரியவர்கள் அடக்கமான இடங்கள் அந்த ஜீவ சமாதிகளில் வழிபடலாம். அதே போல் வந்து சாய்பாபாங்கிற பேரில் உள்ள அந்த மாதிரி மகான்களையும் வழிபடும்போது செவ்வாய்க்கிழமைகளில் அவர்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கடுத்தது இந்த ராகு புதனோடு சேர்ந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த புதன் வந்து ராகுவோடு சேரும்போது பார்த்திங்கன்னா கல்வி இருக்கு இல்லையா? இந்த கல்வி வந்து சில பேர் பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறவங்களா இருப்பாங்க, சில பேர் நல்லா படிச்சுக்கிட்டு இருந்து டல்லாகிடுவாங்க சில பேர். இது வந்து பார்த்திங்கன்னா இப்படி மாறி மாறி ஒரு சிக்கலை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனைங்கிறதை கண்டுபிடிக்க முடியாமல் பல பேர் வந்து பல விஷயங்களுக்கு தீர்வு காண முடியாமல் தவிக்கிறாங்கல்ல, அதுக்கும் இந்த மாதிரி சேர்க்கை வந்து ஒரு இதை கொடுக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாம்போடு இருக்கக்கூடிய கிருஷ்ணர், காளிங்க நர்த்தனர் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த காளிங்க நர்த்தனை வந்து புதன்கிழமைகளில் வழிபடுவது ஓரளவு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஸோ அடுத்தது குரு. குரு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை குறிக்கக்கூடிய கிரகம், அடுத்தது செல்வத்தை குறிக்கக்கூடிய கிரகம், தங்கத்தை குறிக்கக்கூடிய கிரகம், இப்படி நிறையா இருக்கும். இதோட ராகு சேரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குருவோட தன்மை வந்து சில நேரங்களில் பாதிக்கப்படும். ஒரு குருவான ஸ்தானத்தில் இருந்துட்டு அந்த குருவாக செய்யக்கூடிய சில வேலைகளுக்கு விரோதமாக சில பேர் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி சில வேலைகள் கூட சில பேர் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நிதி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு பெரிய அளவுக்கு நெருக்கடி இருக்காது. அவங்களோட சில நடவடிக்கைகள் நமக்கு வந்து பிடிக்காமல் இருந்தாலும் அவங்க வந்து ஓரளவு அந்த நிலையை அடை வந்து போராடி வந்துடுவாங்க. அப்படிங்கும்போது இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சில நேரங்களில் குழந்தை பிறப்பில் வந்து இந்த குழந்தை பிறப்பு இந்த மாதிரி சில விஷயங்களையும் தள்ளி போட்டுடுது. ஏன்னா குழந்தையை குறிக்கிற கிரகம் இல்லையா? அந்த மாதிரி சில பேருக்கு வந்து நல்ல நல்ல பிள்ளைகளை கொடுத்துட்டு நல்லா படிக்க வச்சு கஷ்டத்தை கொடுத்துரும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய பொருளாதார விஷயங்களை கொடுத்துட்டு பிள்ளைகள் வந்து சரியாக படிக்காத சூழ்நிலையும் உருவாக்கி விட்டுடும். அதனால் இது என்ன பண்ணணும்னா, இந்த குருவும் ராகுவும் சம்மந்தப்படும் போது சொர்ண பைரவருடைய வழிபாடுகளை வந்து நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு செய்யும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது சுக்கிரனுடைய ராகு சேர்ந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, சுக்கிரனோடு ராகு சேருவது வந்து ஒரு வகையில் நல்லது, இன்னொரு வகையில் வந்து அது நல்லது அப்படின்னு இருக்க முடியாது. மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய கிரகம் தானே சுக்கிரன். பொதுவாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சுக்கிரனுக்கு கலத்திரக்காரகன் தான் பேர். அதனால் வந்து அந்த சுக்கிரனுடைய அந்த ஆக்டிவிட்டீஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகு வந்து அதிகப்படுத்திடும். சில நேரங்களில் என்ன ஆகும்னா, இந்த உணர்ச்சிகளை வந்து கட்டுப்படுத்த முடியாத சில துன்பங்களுக்கு சில நேரங்களில் ஆளாக நேரங்கிறதுனால அதை முடிந்த வரைக்கும் கட்டுப்படுத்திக்கிட்டு போகிறது நல்லது. சில பேருக்கு வந்து கெட்ட பேரையும் சில நேரங்களில் ஏற்படுத்திடும். பணம் பொருளாதாரம் அப்படின்னு வரும்போது பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. அவங்களுக்கு என்ன தேவையோ எப்படி தேவையோ எங்கே இருந்தாவது ஒரு இடத்துல வந்துடுங்கிறதுனால சின்ன சின்ன கெட்ட பேர்கள் ஏற்படாமல் மட்டும் பார்த்துக்கிட்டால் போதும். இது போல் வரும்போது என்ன விஷயங்களை நீங்கள் வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ பெருமாள் பாம்போடு இருக்கார் இல்லையா, அனந்த பத்மநாப சாமியை கூட வழிபடலாம் இல்லையா. இது வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனந்த பத்மநாப சாமியை வழிபடுவது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அது உங்களோட இடத்துக்கு தகுந்த மாதிரி அக்கம் பக்கத்தில் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. திருவனந்தபுரம் தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. பெருமாள் கோவில்களில் சுற்றி வரக்கூடிய அந்த பரிகாரங்களில் கூட பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடவுள் சிலைகள் இருக்கும். அதில் அனந்த பத்மநாப சாமியை வழிபடலாம். அதை மட்டும் பார்த்து வழிபட்டிங்கனாலே உங்களுக்கு போதுமானது. அடுத்தது சனி ராகுவோடு சேர்ந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா அதோட கேரக்டர் வந்து பல நேரங்களில் மாறிடும். சனி வந்து கடுமையான உழைப்பாளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நீதிமான்லாம் அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா. அங்கே சேரும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சனியோட கேரக்டர் வந்து கொஞ்சம் மாறிடும். ஆமாம், எல்லோரும் நாட்டில் செய்யாததா, நாம் செஞ்சால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்ட்ரிக்டான நிலையிலேருந்து கொஞ்சம் தளர்ந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர சூழ்நிலை இருக்கும். அதில் வந்து இயல்பான நிலையை விட்டு கொஞ்சம் விலகி போகிற சூழ்நிலையும் உருவாகும். இது வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புன்னு தான் சொல்லலாம் இல்லையா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பை விட அதிர்ஷ்டத்தை நம்பக்கூடிய எண்ணங்கள் வந்து மனசில் அதிகரிச்சுக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நேர்மையான வழியிலேருந்து சற்று விலகி போகக்கூடிய எண்ணங்கள் கூட சில பேருக்கு வரும். இது எல்லாருக்கும் வரும் அப்படின்னு எடுத்துக்கிறதுல இது போல் உள்ளவர்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை அன்று அந்த மாதிரி ராகு கால நேரத்தில் கால பைரவரை வழிபடுவது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொதுவாக ராகு அதை என்ன பண்ணும், எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்லது அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் சந்திரனோடு இருக்கும்போது கடுமையான பாதிப்புகளை கொடுத்தது. அடுத்தது சில கிரகங்களோட சேரும்போது அது தன்மையை மாற்றுது. அது சில இடங்களில் பாசிட்டிவாக இருக்கும், சில இடங்களில் நெகட்டிவாக இருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்தந்த கடவுள்களை அந்தந்த உரிய நாட்களில் வழிபடும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரும். இது கூட கடவுள் மேலும் கோயில்கள் மீதும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு இது அப்ளை ஆகாது. அதனால் யாரும் சீரியஸாக எடுத்துக்க வேணாம். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.